அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் மகாவிஷ்ணு கூறிய சர்வ ஏகாதசி நாளை பற்றி, இந்த மகத்துவத்தை மற்றும் நோன்பினை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் சிவபெருமான் ஆணைப்படி தேவர்கள் அசுரர்கள் இருந்து அனைத்து தரப்பினரும் ஒன்று சேர்ந்து திருப்பாற்கடலில் இருந்து வாசுகி பாம்பினை கயிறாக மாற்றி அமிர்தத்தை கடைந்து வந்தனர். இந்த அமிர்தத்தை உண்ணுபவர்கள் சாவாவரம் பெற்று வாழ்வார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை. அப்படி திருப்பாற்கடலில் கடைந்து கிடைக்கப்பெற்ற அமிர்தமானது இந்த நாள் ஏகாதசி நாள் ஆகும். அதனால் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக அனைவரும் கொண்டாடப்பட்டு வருகின்றனர். அனைவருக்கும் அங்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்படுத்தி தந்து அதுபோலத்தான் அந்த நாளை பூமியில் ஏகாதசி நாளாக நாம் பரம்பொருள் மகாவிஷ்ணு அவர்களை மனதார வேண்டிக் கொண்டிருக்கிறோம். மேலும் அருகில் உள்ள மகாவிஷ்ணு பெருமாள் அவர்களின் கோயிலுக்கு நீங்கள் சென்று மறக்காமல் உங்கள் நெற்றியில் நாமம் போட்டு கொண்டு இறைவனை வேண்டிவிட்டு நெற்றியில் வைத்து இறைவனை மனதார வணங்க வேண்டும். அதன் பிறகு கருடநாதர் அவர் அங்கு இருப்பார். அவர்களையும் பூஜை செய்து வீட்டில் உள்ள சிறு குழந்தைகளையும் இந்த ஆலயத்திற்கு அழைத்து செல்லும் போது அவர்கள் படிக்கின்ற புத்தகத்தையும் இறைவன் மடியில் வைத்து பின்பு குழந்தைகளுக்கு வணங்குங்கள். இதனால் அவர்கள் மகாவிஷ்ணு போன்ற இறைவன் போன்று அதீத புத்திசாலியாக உங்கள் வீட்டு குழந்தைகள் மாறுவார்கள். ஒரு முறை இதை கடைபிடித்து வாருங்கள். இதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு ஏகாதசி நாளன்றும் இந்த விரதம் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்று அனைத்து ஆன்மீக நண்பர்களும் தெரிவிக்கின்றனர். ஒவ்வொரு ஏகாதசி நாளன்றும் அதிகாலையில் வீட்டில் உள்ள அனைவரும் எழுந்து நன்றாக நீராடி பூஜை அறையில் உள்ள ஸ்ரீ மகாவிஷ்ணு அவர்களின் திருவுருவ படத்திற்கு பூஜை மலர்களால் அலங்கரிக்கப்பட வேண்டும். காலை ஏகாதசி ஆரம்பத்தில் இருந்து ஏகாதசி முடியும் வரை வீட்டில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு இறைவனுக்கு வேண்டுதல் இருப்பார்கள். கண்டிப்பாக நோன்பு இருக்க வேண்டும், விரதம் இருக்க வேண்டும். அப்படி விரதம் இருக்கும்போது தண்ணி மட்டும் குடித்து கொள்ளுங்கள். குறிப்பாக வீட்டில் உள்ள திருமணமானவர்கள் ஆண் பெண் இவர்கள் கட்டாயம் ஏகாதசி என்று விரதங்களை மேற்கொள்ளுங்கள். அதன் பின்பு இறைவனுக்கு நீங்கள் செய்த பூசை பொருட்கள் நிவேதானம் செய்யுங்கள். புளியோதரை போன்ற எந்த ஒரு பொருட்களையும் வைத்தாலும் பழம் போன்றவை வைத்திருந்தாலும் இறைவனுக்கு நிவேதானம் செய்யுங்கள். மாலை ஏகாதசி சர்வ ஏகாதசி முடிந்த பின்னர் நீங்களும் ஒரு போதுமான அளவு உணவு அருந்திவிட்டு விரதத்தை முடித்து கொள்ளுங்கள். இதன் ஒவ்வொரு ஏகாதசி நாளன்றும் நீங்கள் நோன்பு இருந்தால் ஏற்படும் நன்மைகள், அதாவது தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கோபம், பொறாமை போன்ற எந்த ஒரு குணங்கள் இருந்தாலும் பரம்பொருளான ஸ்ரீ மகாவிஷ்ணு அவர்கள் அனைத்தையும் முறியடித்து உங்களுடைய வாழ்க்கையில் தனிப்பட்ட வாழ்க்கையில் நல்ல நாளாக மாற்றித் தருவார். மேலும் தம்பதிகள் இடையே கருத்து வேறுபாடு அதிகமாக நிலவி வந்தாலும் அதனை அனைத்தையும் தீர்த்து இருவருக்கும் ஒன்று சேர்ப்பார். பாசத்துடன் இருக்க வழி செய்வார். 24 மணி நேரமும் தவறான நினைவுகள் கொண்டிருக்கும் நபர்கள் இந்த சர்வ ஏகாதசி விரதத்தை மேற்கொள்ளுங்கள். இறைவன் அவர்கள் உங்களுக்கு தேவையான நல்ல நாட்களாக மாற்றிக் கொடுப்பார். மேலும் காம எண்ணங்கள் போன்றவை மனிதர்கள் மனதில் அதிகமாக இருந்தால் அதையும் நிச்சயம் மறக்க செய்து வெற்றி பெற வைப்பார். உங்களுடைய செல்வ வளம் செழிப்பதற்காகவும் ஏகாதசி நாளன்று லட்சுமி தேவி அவர்களின் புகைப்படத்தின் அருகில் வைத்து பூஜை செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொரு ஏகாதசி நாளன்றும் இந்த முறையை நாங்கள் கூறியவாறு கடைபிடித்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல நிம்மதியான நிலையை அடைந்து செல்வ செழிப்பாக ஒவ்வொரு நாட்களும் நகரும் என்பதை நாங்கள் உறுதியாக கூறுகிறோம். ஆன்மீக தகவலை உங்களுக்கு பரிந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.